ஹாய்ங்க, welcome to Solo Samaiyal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தக்காளி சாப்பாடுங்க. எப்படி பண்ணலான்னு பார்க்கலாங்களா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிவிடுங்க. அன்னி அப்போ தான் உங்களுக்கு நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸ் கண்டினியூஸாக வருங்க. ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறது நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணியிருக்க குவான்டிட்டி ஹாஃப் கேஜி மூணு பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் செய்ய போகிறேங்க. ஓகேங்களா? ஸோ இது பார்த்தீங்கன்னா குக்கர் அடுப்பில் வச்சு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. குக்கர் சூடானோடனே நெய் இருந்துச்சுன்னா நெய்யும் சேர்த்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாங்க. ஓகேங்களா? எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் சூடான உடனே அது கூட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு பட்டை, மூணு லவங்கப்பூ, ரெண்டு ஏலக்காய், ஒரு மராத்தி மொட்டு, ஒரு அன்னாச்சி, இதெல்லாம் சேர்த்திக்கோங்க. இது கூடயே பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா கீறி வச்சுருக்கலைங்களா, மூணு பச்சை மிளகா சேர்த்திக்கிறேங்க. இது நல்லா பரட்டி விட்டுட்டு வதங்கட்டுங்க. இது கூட நம்ம நீட்டு நீட்டமாக கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. பெரிய வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. சீக்கிரமாக வதங்குறதுக்கு தூள் உப்பு சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா சீக்கிரமாக வதங்கும். ஸோ தூள் உப்பு போட்டு நல்லா பரட்டி விடுங்க. சீக்கிரமாக வதங்கி இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா வெட்டி வச்சுருக்கக்கூடிய தக்காளியை சேர்த்துக்கலாங்க. தக்காளி நல்லா பச்சை வாடை போய் நல்லா வதங்கணுங்க. எந்த அளவுக்கு வதங்குதோ அந்தளவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். தக்காளி சாப்பாடுக்கு நீங்கள் எவ்வளோ தக்காளி தக்காளி அதிகமாக போனாலும் தப்பு இல்லை, நீங்கள் தக்காளி சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? அது நல்லா பரட்டி விட்டுக்கோங்க. பரட்டி விட்டு நல்லா வதங்கி வரட்டும். முக்கால் அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு அப்படின்னா இப்போ இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திக்கிறேங்க. அதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட பார்த்திங்க அப்படின்னா மஞ்சள் கொஞ்சமாக சேர்த்திக்கிறேன். இதுக்கு எந்த ஃபுட் கலர்ஸ் நம்ம ஆட் பண்ண போகிறதில்ல. ஸோ மஞ்சள் மிளகாத்தூள் மட்டும்தாங்க. மிளகாத்தூள் காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கலாங்க. ஒன்றரை ஸ்பூன் நான் சேர்த்திருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா பரட்டி விட்டுருங்க. உங்களுக்கு மசாலாவுடைய ராஸ்மல் எல்லாம் நல்லா போயிடுங்க. இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா வேக வச்சு வச்சுருக்கக்கூடிய மீல் மேக்கர் சேர்த்திக்கிறேன். பச்சை பட்டாணி இருந்துச்சு அப்படின்னா அதுவும் சேர்த்திக்கோங்க. எனக்கு கிடைக்கல, அதனால் நான் சேர்க்கல. அதுவும் சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இப்போ இது கூட கொத்தமல்லி தழை புதினா கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுடலாங்க. தயிர் கொஞ்சமாக சேர்த்திக்கலாம். தயிரை நல்லா மசாலா கூட எல்லாத்துக்கூடயும் நல்லா மிக்ஸ் ஆகணும். அந்தளவுக்கு நல்லா பரட்டி விட்டுக்கோங்க. உப்பு தேவையான அளவுங்க போட்டு நல்லா பரட்டி விட்டுக்கோங்க.
ஒரு கிளாஸ் மட்டும் தண்ணி ஊற்றி கொதிக்க விட்டோம் அப்படின்னா, நீங்கள் எந்த ஃபுட் கலர் ஆட் பண்ணல இல்லைங்களா? ஸோ நம்ம போட்ட மிளகாத்தூள் மஞ்சள் தூளே பார்த்தீங்கன்னா நல்லா கலர்ஃபுல்லாக பார்க்குறதுக்கே நல்லா சாப்பிட்றதுக்கு ஏற்ற மாதிரி ஆப்படைஸாங்க இருக்குங்க. இது கூட பிரியாணி மசாலா சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு கொதி வர அளவுக்கு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஸோ கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் நம்ம ரைஸ் சேர்த்திக்கலாம், சரிங்களா? நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ நல்லா கொதி வந்துருச்சு இல்லைங்களா? இப்போ இது கூட அரை கிலோ அரிசி நான் ஊற வச்சுருக்கேங்க. அந்த அரிசி நான் சேர்த்திக்கிறேன். ஒரு நல்லா கழுவி ஊற வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கிளாஸுக்கு ரெண்டு கிளாஸ் அப்படிங்கிற அளவில் நான் தண்ணி ஊற்றிருக்கேங்க. ஒரு கிளாஸ் ஆல்ரெடி ஊற்றிட்டோம், அதையும் சேர்த்து ஊற்றிக்கோங்க. மூணு கிளாஸ் அப்படின்னா ஆறு கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ ஓப்பன் பண்ணி ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் உப்பு காரம் டேஸ்டெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாங்க. ஸோ நல்லா கொதி வருது. மேலே பார்த்திங்க அப்படின்னா ஆயிலெல்லாம் வந்து கலர்ஃபுல்லாக இருக்குங்களா? ஸோ இப்போ க்ளோஸ் பண்ணி வச்சு விசில் போட்டுருங்க. ஏர் லாக்கெல்லாம் செக் பண்ணிவிடுங்க. செக் பண்ணிட்டு விசில் போட்டு ஒரு விசில் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணோம் அப்படின்னா கம கமன்னு வீடே மணக்கிற தக்காளி சாப்பாடு ரெடியாக இருக்குங்க. இது நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? இது செஞ்ச அன்னைக்குங்க வீட்டில் என்றைக்கும் சாப்பிட்றத விட ஒரு பிளேட் எக்ஸ்ட்ராவே சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். Same quantity. Suppose யாருக்காவது குவான்டிட்டி எவ்வளோ குவான்டிட்டி தேவைப்படுது அப்படின்னு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஸோ நம்ம தக்காளி சாப்பாடு ரெடி. வாங்க சாப்பிட்லாம்.